எப்படி சொல்கிறது, எத்தனையோ பெண்ணுனாலே அது பல இதில் வரும், எல்லாமே அது பெண் பாவத்துக்குள்ளேயே வரும். அதாவது இன்னும் சொல்லப்போனால் கர்ப்பிணி பெண்ணுகளை சிலர் வதம் பண்ணிடுறாங்க இல்லையா, பழகிட்டு கடைசியில் இவ இருந்தால் நம்மளை கட்ட சொல்லுவான்னு சொல்லி கொலை பண்ணுறாங்க இல்லையா, அதெல்லாம் ரொம்ப கொடூரமான பெண் பாவத்துக்குள்ளே வரும்.
ஆ. ம்.
ஆனால் அந்த பெண் பாவத்துகளுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னு தீர்க்கமாக எடுத்துக்கிட்டா 9 கோயிலை தேர்ந்தெடுக்கணும்.
9 கோவில்.
ஆமாம், 9 கோயில் சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நவக்கிரகமாக இருந்தாலும் சரி. நவக்கிரகம் தேர்ந்தெடுத்தால் 9 நவக்கிரகமாக இருக்கணும்.
ஆ.
சிவன் கோயிலாக இருந்தால் 9 சிவன் கோயில் ஆலயமாக இருக்கணும்.
சிவனா.
முருகன் ஆலயமாக இருந்தால் 3
9மே முருகனா இருக்கணும்.
9மே முருகன் கோயிலாக தான் இருக்கணும். இதிலிருந்து அது, அதிலிருந்து இது மாற்றக்கூடாது. சரியா?
ம்.
இதெல்லாம் தவிர்த்து செய்ய முடியாது அப்படின்னு சொன்னால், கொஞ்சம் ஒரே டைமில் செய்ய முடியாது அப்படின்னு வந்தால் டைம் எடுத்துக்கலாம். 9 கோயிலுக்கும் நம்ம பரிகாரம் ஒரே மாதிரி செய்ய முடியாது இல்லையா? அந்த வசதி எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது.
உண்மதான் சாமி.
பாவம் பண்ணும்போது நமக்கு வசதி இருக்கா இல்லையான்னு எதுவும் எண்ண மாட்டோம், பண்ணிடுவோம். ஆனால் பரிகாரம் பண்ணும்போது நம்ம எல்லாம் யோசிக்க வேண்டியது வரும். அப்போ அதை 3ஆக பிரிச்சுக்கிறலாம். 9 3ஆக பிரித்து 3 கோயிலாக, இந்த ஆண்டுக்கு 3 ஆலயம், அடுத்த ஆண்டுக்கு 3 ஆலயம், அப்படி பிரிச்சுக்கிறலாம்.
ம்.
அப்படி பிரித்து பண்ணலாம்.
ஒரு வருஷத்துக்கு 3 ஆலயம்.
3 ஆலயம் அப்படின்னு பிரிச்சுக்கலாம். அதான் 4 மாதத்துக்கு ஒரு கோயில், முன்னாங்க 12
ஒரு கோயில்.
12.
அப்படி பிரிச்சுக்கிறணும். பிரிச்சுக்கிட்டு அப்படி பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, அதுக்கு பசுவும் கன்றும் சேர்த்து கொண்டு போய் தானம் பண்ணணும் அந்த கோயிலில். பசுமாடு கன்றும் தாயும் சேர்த்து வாங்கி கொண்டு போய் தானம் பண்ணணும்.
சரி.
ஒரு தடவை மட்டும் பண்ணுனா அது பலன் தராதுன்னு சாமி.
அது வேஸ்ட்டு, ஒன்றுமே பண்ண முடியாது.
எங்களை ஐயர் சொன்னாங்கன்னு செஞ்சோம் சாமி.
செய்யறத முழுமையா செய்யணும் தான் முழுமையா செய்யணும்.
முழுமையாக செய்யணும். அதான் சொல்கிறேன் இல்லையா, இப்போ ஒரு பெண் பாவத்தில் இந்த மாதிரி கொடூரமான நிகழ்வுகள் வந்துட்டா அது 9 முறை பண்ணியாகணும். 9 வந்து நமக்கு ஒரே வருஷத்தில் பண்ண முடியாது, நமக்கு அந்த பொருளாதாரம் பலம் இல்லைன்னா அதை இப்படி 3ஆக பிரிச்சுக்கிறணும். இந்த வருஷம் 3 பண்ணிக்கலாம், அடுத்த வருஷம் 3 பண்ணிக்கலாம்
ம்.
அப்படின்னு பண்ணிக்கலாம். அதில் நீங்கள் கன்றும் தாயும் மாடுங்கிறது திடனான மாடுதாங்கிறதெல்லாம் கிடையாது. தாயும் கண்ணும் வேணும், அவ்வளோதான். அது கடைசியில் ஒரு நொந்து போனதாக கூட இருக்கலாம், அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் கண்ணும் தாயும் வேணும். கொண்டு போய் அந்த கோயிலில் தானம் பண்ணிட்டு வணங்கிட்டு இது பண்ணிட்டு வந்தோம்னா அது சில அந்த பரிகாரம் பண்ண போகும்போது நம்ம அப்படி வந்தாங்கன்னா அந்த பரிகாரம் தானத்தை பண்ணிட்டு அந்த ஆலயத்தில் என்ன பண்ணிட்டு வரணும்னு சொல்லி அப்போதைக்கு வெளிப்படுத்துவாங்க. இந்த பரிகாரத்தை கொடுக்குறவங்க, புரியுதா? அதை பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா அது கரெக்டாக வந்து அந்த 9 கரெக்டாக பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய இது உடனே அது வந்து நிவர்த்தனைக்கு வந்துடும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஆனால் கர்மாவுக்கு மாத்திரம் இந்த மாதிரி பரிகாரமெல்லாம் பண்ணி வெளியே வர முடியாது. அது செயல்பாட்டில் தான் காட்ட முடியும். செயல்பாட்டில் நீ என்னதான் துரிதப்படுத்தி போனாலும் அது வந்து பர்சன்ட் கணக்கில் தான் நம்மக்கிட்ட இருந்து களை எடுக்க முடியும். மொத்தமாக அரை ஏக்கரா இன்னைக்கே களை வெட்டி ஒதுக்கிடலாம் அப்படின்லாம் ஒதுக்க முடியாது. ஒரு சென்டுன்னா ஒரு சென்டு தான் ஒதுக்க முடியும். அப்போது அந்த கர்ம வினையை பொறுத்தும் இருக்குது. அதுலேயும் கர்ம வினையிலையும் 3 விதமாக இருக்குது. அதில் எந்த கர்ம வினையில் இவங்க சிக்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை பிரித்து பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களை பயணம் பண்ண வைக்கணும். அது பொதுவாக வந்து இப்போல்லாம் வந்து மன ரீதியாக நம்ம பிரார்த்தனை ரீதியாக அதுக்கு உண்டான வழிமுறையில் பயணம் பண்ணி நம்ம தீர்த்துக்கிறலாம் அப்படிங்கிறது இன்றைக்கி எல்லாத்துக்கிட்டையும் இருக்கா அப்படின்னா மேக்சிமம் இல்லை. இருக்காக்கும். சரி, அது ஏதாவது பண்ணி தீர்த்துடலாமான்னு பாருங்க. எப்படி ஏதாவது பண்ணி தீர்த்துடலாமான்னு பாருங்க. இப்படித்தான் எல்லாரும் முன்மொழிவாங்க. அது நீ என்ன பண்ணுவான்? இப்போ ஒரு சோசியக்காரனோ ஒரு யாராவது சோசின்னு சொல்கிறவங்க, இல்லை ஒரு கோயிலில் குறி சொல்கிறவங்க, அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க? சரி முடியாதா, சரி ஏதோ எங்களுக்கு இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை செய்யுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு அவங்க ஏதோ ஒன்றை வசூல் பண்ணிட்டு அனுப்பிச்சிருவாங்க. அவ்வளோதான், நம்ம கொடுத்துட்டோம், அவங்க பார்த்துக்குருவாங்கட்டு நம்ம ஃப்ரீயாக இருப்போம். அடுத்த வருஷம் வரும்போது தான் தெரியும், கஷ்டம் வரும்போது என்னடா எல்லாம் பண்ணணும், மறுபடியும் கடனில் போய் நிற்கிறோம் அப்படின்னு தெரியும். புரிஞ்சுதா? ஆனால் கர்மாவை பொறுத்தளவில் அதுக்கு வழிமுறையை கண்டறிஞ்சு பயணம் பண்ணினால் மாத்திரம்தான் தீர்க்க முடியும். குறைஞ்சபட்சம் ஒரு கர்ம முன்னோர்கள் கர்மாவாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய முன்ஜென்மத்தினுடைய கர்மாவாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் வேலை செய்யும். அப்போது குறைஞ்சபட்சம் எங்களுக்கு தெரிஞ்ச வரை இந்த பரதேசி கற்றுக்கிட்ட வித பிரகாரம் என்ன அப்படின்னா 3 வருஷத்தில் முறியடிக்கலாம். அதுக்கு முன்னாடி முறியடிக்கிறதுக்கு யாருக்கும் திறன் இருக்காது. ஏன்னா உன் கர்மாவை நீ தானே முறியடிக்கணும். இவன் முறியடிக்க மாட்டான், இவன் வழிமுறை தான் காட்டி கொடுப்பான். புரிஞ்சதா நான் சொல்கிறது? அப்போது நீ 3 வருஷத்துக்கு முன்னாடி முறியடிக்கிற அளவுக்கு வைராக்கியமோ அதுக்கு உண்டான எய்மோ அந்த பயணமோ அந்த நம்பிக்கையோ உனக்கு இருக்காது. சொல்கிறாரு, பார்க்கலாம், ஒரு 6 மாதம் நல்லா பயணம் பண்ணுவோம், கூடுனா 1 வருஷம் நல்லா பயணம் பண்ணுவோம். புரிஞ்சுதா? 1.5 வருஷம் ஆயிடுச்சுன்னு சொன்னா ஆமாம் எல்லாம் பண்ணியாச்சு நின்ன அப்படின்னு அந்த நம்பிக்கையிலையும் அந்த பயணத்திலையும் நம்ம என்ன ஆகுவோம், பின்னடைவு ஏற்பட்டுருவோம்.
அப்போ பின்னடைவு ஏற்படும் போது என்ன ஆகும்னா, இங்கே களை எடுத்து குமிச்சிருந்தவர் வெளியே,
அதுக்குள்ள உள்ள
இது அப்படியே மழை பெஞ்சா மண்ணு குமிச்சு வச்சா கரைஞ்சி எப்படி வரும், அந்த மாதிரி இது அப்படியே காற்றுல கரைஞ்சி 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 இங்கே பழைய இடத்துக்கு வந்து சேரும், பழைய கும்மலுக்கு வந்து சேர்ந்துரும். அப்போது 1.5 வருஷம் பாடுபட்டுட்டு 1.5 வருஷம் நீ விட்டுட்டேன்னு வச்சுக்கயேன், இந்த 1.5 வருஷம் கரைச்சி வெளியேற்றுனதெல்லாம் திருப்பி வந்து உள்ளே வந்து ஒட்டிக்கிறோம். அப்போ கர்மாவை போக்க முடியுமா? 3 வருஷம் கழித்து பார்த்தா இன்னும் நம்ம வந்து விபரீதமான கஷ்டத்துக்குள்ளே இருப்போம். கர்மா எப்படியெல்லாம் வேலை பார்க்கும்னு சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஒரு